சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 62. அவள் செய்த சத்தியம். ரங்கப்பதாகா தேவியின் கம்பீரமான தோற்றத்தையும் துணிவு நிறைந்த சொற்களையும் மேற்கொண்டு கங்க நாட்டு படைகளுடன் போர் நேரிடாது இருக்க தான் திட்டம் தயாரித்து இருப்பதாகவும் அத்திட்டத்தை பல்லவ இளவல் முறியடிக்க முடியாது என்றும் அவள் செய்த சபதத்தையும் கேட்ட பரமேஸ்வர பல்லவன் மட்டுமின்றி அந்த அறையில் இருந்த மைவிழியும் சீனனும் கூட பிரமித்து போய் வேறு வழியின்றி மௌனம் சாதித்தனர். ஆனால் அவள் ஏன் கங்கர்களுக்கும் பல்லவர்களுக்கும் மேற்கொண்டு போர் கூடாது என்று கூறுகிறாள் என்று மைவிழி மட்டும் நன்றாக உணர்ந்திருந்தாள். ஆதலால் பொறாமை கலந்த கடும் பார்வையொன்றை ரங்கப்பதாகா தேவியின் மீது நாட்டினாள். பல்லவ இளவலிடம் வேரூன்றிவிட்ட ரங்கப்பதாகா தேவியின் காதல் கங்கர்களையும் பல்லவர்களையும் விரோத பாவத்திலிருந்து நீக்க முயல்கிறது என்பதை மைவிழி சந்தேகமற உணர்ந்து கொண்டதால், உன் நெஞ்சில் இருப்பது எனக்கு தெரியாதா என்று கேட்கும் பாவனையில் தேவியின் கண்களுடன் தன் கண்களையும் கலக்கவிட்டாள். தேவி பல்லவ இளவலுடன் முதல் நாள் இரவில் தனித்து அந்த மாளிகையில் தங்கியிருக்கிறாள். ஆதலால் அவர்களுக்குள் என்ன நேரிட்டு விட்டதோ என்ற எண்ணம் அந்த பார்வையில் இருந்தது. பெண்ணுக்கு பெண் உணராதது உலகத்தில் என்ன இருக்கிறது? ஆகவே மைவிழிச் செல்வியின் பெரிய கண்கள் உணர்த்திய சொற்களை நன்றாகவே உணரவே செய்த ரங்கப்பதாகா தேவி அதற்கு மேலும் அந்த அறையில் நிற்காமல், மைவிழி, சற்று வா என்னுடன், என் பயணத்திற்கு வேண்டியவற்றை கவனிப்போம் என்று கூறி அவள் இடையில் கையை செலுத்தி அவளை இழுக்காத தோஷமாய் வெளியே அழைத்துச் சென்றாள். அங்கிருந்த தனி அறை ஒன்றுக்கு அவளை அழைத்துச் சென்று கதவையும் சாத்திக் கொண்ட ரங்கப்பதாகா தேவி வினவினாள், மைவிழி, அவர் இருந்த அறையில் என்னை எதற்காக அப்படி பார்த்தாய் என்று. மைவிழியின் இதழ்கள் பேசத் துடித்தன. அவள் பெரிய கண் அரைவாசி மூடின. எப்படி பார்த்தேன் என்ற கேள்வியிலும் உதடுகளிலும் துடிப்பிருந்தது. ரங்கப்பதாகா தேவி அவளை அணைத்துக் கொண்டாள். மைவிழி, என்னிடமிருந்து எதற்கு மறைக்கிறாய் என்றும் கேட்டாள். மறைப்பதற்கு என்னிடம் என்ன இருக்கிறது என்றாள் மைவிழி. என்னிடம் இல்லாதது ஒன்று உன்னிடம் இருக்கிறது. இத்தனை நாள் இல்லாதது இப்பொழுது உன்னிடம் இருக்கிறது என்றாள் ரங்கப்பதாகா தேவி. என்னிடமா? மைவிழியின் கேள்வி வியப்பிருந்தது. ஆம், அது என்னவோ? பொறாமை. பொறாமையா? ஆம், பொறாமை. எதற்கு பொறாமை? நேற்று நான் இங்கு வந்துவிட்டதற்கு. அதற்கு பொறாமைப்படுவானேன் நான்? அதற்கு பொறாமைப்படவில்லை நீ. அதனால் ஏற்பட்டு விட்டதாக அஞ்சும் விளைவுக்கு. அதை கேட்ட மைவிழி தன் பெருவிழிகளை நிலத்தில் ஓட்டினாள். அப்படி ஒன்றும் என்று ஏதோ கூற முற்பட்டு வார்த்தையை பாதியில் நிறுத்தினாள். ரங்கப்பதாகா தேவி அவளை மேலும் இறுக அணைத்தாள். அப்படியொன்றும் ஏற்படவில்லை. ஏற்பட நான் அனுமதிப்பேன் என்று நீ நினைக்கிறாயா என்றும் கேட்டாள். நல்ல வலுவுள்ள ரங்கப்பதாகா தேவியின் கைகளால் இறுகப்பட்ட மைவிழியின் உடல் சிறுக வலித்தது. வலிக்கிறது தேவி என்றாள் மைவிழி சற்று சலிப்பு தட்டும் குரலில். ரங்கப்பதாகா தேவி தனது பிடியை சற்றே தளர்த்தி, இப்படித்தான் என்னை அழைப்பதா என்று வினவினாள் சற்று சினத்துடன். வேறு எப்படி அழைப்பது? ஆச்சாரியரின் மாளிகையில் பஞ்சனையில் அக்கம் பக்கத்தில் படுத்திருந்தோமே. ஆம். அப்போது எப்படி அழைத்தாய்? ஆமக்கா, மறந்துவிட்டது. இதை கேட்ட ரங்கப்பதாகா தேவி நகைத்தாள். பொறாமை எத்தனை மறதியை ஏற்படுத்தி விட்டது பார்த்தாயா என்றாள் நகைப்பின் உடை. மைவிழியின் வதனத்தில் வெட்கத்தின் சாயை மெல்ல படரலாயிற்று. அக்கா என்று அடுத்தபடி அவள் அழைத்த போது அவள் குரலில் பெரிதும் மாற்றம் இருந்தது. ஏன் மைவிழி என்ற தேவியின் குரலில் கனிவு இருந்தது. நான் யார் என்று உணர்த்தி விட்டாய். நீ யார்? நான் பெண். அதிலும் ஒற்றர் மகள். அதெல்லாம் பேசாதே மைவிழி. முன்பே உனக்கு சொல்லியிருக்கிறேன், நமக்குள் தாரதமியம் இல்லை என்பதை. முன்பு சொன்னாய், இப்பொழுது நிரூபித்தும் விட்டாய். என்ன நிரூபித்து விட்டேன்? இம்முறை மைவிழியின் தளிக்கரங்கள் ரங்கப்பதாகா தேவியின் இடையைச் சுற்றின. அக்கா, நான் என் பொறாமை குணத்தை காட்டினேன். பொறாமை கொண்டேன் உன்னிடம். அவருடன் நீ தனித்து இருந்ததற்கு. அதனால் என் தாழ்வையும் காட்டிவிட்டேன். ஆனால் நீயோ அரசகுமாரி என்பதை மட்டுமின்றி நிதான புத்தியையும் கனிவையும் என்னிடம் காட்டிவிடுகிறாய் என்று அவள் இதழ்கள் சொற்களையும் உதிர்த்தன. ரங்கப்பதாகா தேவியின் கைகளும் மைவிழியைச் சுற்றி மீண்டும் தழுவின. மைவிழி, அப்படியெல்லாம் சொல்லாதே. அது மட்டுமல்ல என்று பேசிக்கொண்டிருந்தவள் திடீரென்று மைவிழியின் வலது காதில் தனது உதடுகளை கொண்டு போய், அடி கள்ளி, எனக்கும் உன்னிடம் பொறாமை இருக்கிறதடி. ஆனால் அதை நான் வெளிக்கு காட்டிக்கொள்ளவில்லை. இன்று முதல் நீ அவருடன் தனித்திருக்கப் போகிறாய், நானோ தொலைவில் இருக்கப் போகிறேன் என்றாள் ரகசிய குரலில். அக்கா! பொய்க்கோபம் இருந்தது மைவிழியின் குரலில். கோபித்து பயனில்லையடி முல்லைக்கொடி. சாதாரண பெண்ணுக்கும் அரச மகளுக்கும் அதுதான் வித்தியாசம். என் பொறாமையை நான் மறைத்துக் கொள்கிறேன் மற்றவர் முன்னிலையில். ஆனால் அது உன்னால் முடியவில்லை. எதனால் தெரியுமா என்று வினவினாள் ரங்கப்பதாகா தேவி. முல்லைக்கொடி என தேவி தன்னை அழைத்ததன் காரணத்தை புரிந்து கொண்ட மைவிழியின் நினைப்பு தண்டி மகாகவியின் மாளிகையில் அரை பஞ்சனையில் அங்கு தங்கள் இருவரும் இருந்ததும் அவர்களுக்குள் நடந்த உரையாடலும் ஓடியது. அங்கு தேவியின் கட்டமைந்த தேகத்தை பற்றியும் அத்தனை சதைப்பற்றில்லாத தனது உடலழகை பற்றியும் தாங்கள் இருவரும் பேசிக்கொண்டதும் மைவிழிக்கு நினைவு வந்தது. ஆகவே அன்றைய வசனங்களையே திருப்பினாள் மைவிழி. இல்லை செந்தாமரை, என்ன இருந்தாலும் நான் சாதாரண பெண்தான். உன் மனப்பக்குவம் எனக்கு இல்லை. ரங்கப்பதாகா தேவி மைவிழியின் இடையிலிருந்து தனது கைகளை நீக்கி அவள் இரு கன்னங்களையும் பிடித்து கொண்டு, மைவிழி, நாம் இருவரும் சாதாரண பெண்கள் இல்லை என்பதை நினைவில் வைத்துக்கொள் என்று உறுதி நிரம்பிய குரலில் கூறினாள். நாம் எந்த விதத்தில் உயர்வு என்று கேட்டாள் மைவிழி. இணையில்லா ஒரு அரசகுமாரனை நாம் இருவரும் காதலிக்கிறோம். ஆம், அது மட்டுமல்ல, வேறென்ன? இணையில்லா கலைஞனையும் காதலிக்கிறோம். ஆம், அதனால் நமது பொறுப்பும் அதிகமாயிருக்கிறது. எப்படி? சாதாரண பெண்கள் போல் நாம் உணர்ச்சிக்கு இடம் கொடுக்க கூடாது. அது எப்படி முடியும்? இதற்கு உடனடியாக பதில் சொல்லவில்லை ரங்கப்பதாகா தேவி. சற்று சிரித்துவிட்டு மெல்லச் சொன்னாள், மைவிழி, நேற்றிரவு பல்லவர் மன்னன் மரண மூச்சையில் இருந்தார். 3 ஜாமங்கள் நானும் இளவரசரும் தனியாகத்தான் இருந்தோம் என்று. கதவை திறந்தபோது நான் பார்த்தேனே, அந்த 3 ஜாமங்களும் அவர் வாளா இருந்திருப்பார் என்று நினைக்கிறாயா? இல்லை, நினைக்கவில்லை அக்கா. கட்டழகி ஒருத்தி கையில் இருக்கும் பொழுது எப்படி வாளா இருந்திருப்பார்? என்ன செய்திருப்பார் என்று நினைக்கிறாய்? எதையும் செய்திருப்பார் என்றாள் மைவிழி நகைத்து. இல்லை மைவிழி என்ற ரங்கப்பதாகா தேவி தான் ராணி என்பதை காட்டினாள். அத்துமீறி எதையும் செய்யவில்லை அவர். நானும் அனுமதிக்கவும் இல்லை. நாங்கள் இருவரும் அரச குடும்பம். கந்தர்வ மணம் எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கட்டுக்குள் அடங்கி இருக்கிறோம் மைவிழி. சூழ்ந்த எத்தனை இன்பமாக இருந்தது தெரியுமா? சாளரத்தின் ஓரத்தில் செண்பக மரம், கிருஷ்ணபக்ஷத்து சந்திரனும் உள்ளே வெள்ளிக் கிரணங்களை ஓட்டியிருந்தான். செண்பக மலரின் நறுமணம், சந்திரனின் குளிர் கிரணங்கள், தனிமை, இத்தனை இருந்தும் அவர் வெகு கண்ணியமாக நடந்து கொண்டார். செண்பக மலர்களை சூட்டினார் என் தலையில், என்னை தழுவவும் செய்தார். அவ்வளவுதான் மைவிழி.
என்று முந்தைய இரவின் சூழ்நிலையை நினைத்து கூறினாள் ரங்கபதாகா தேவி. அவள் குரலில் உண்மை கணீர் என்று ஒலித்தது. மேலும் அதே குரலில் சொன்னாள், தேவி மைவிழி, பல்லவர்களின் பெரும் வரலாறு போர்களால் எழுதப்படவிருக்கும் கட்டத்தில் நாம் இருவரும் இருக்கிறோம். பாரதத்தின் சிற்பக்கலையின் சிறப்பு அந்த வரலாற்றில் இடம்பெறப் போகும் நிலையில் நிற்கிறோம். இரண்டையும் சிருஷ்டிக்கப் போகிறவர் பல்லவ இளவல். அவர் காதலிகளாகிய நாமும் வரலாற்று பாத்திரங்கள். அதை அந்த கண்ணியத்திற்கு ஏற்ப நடந்து கொள்ள வேண்டும். இதோ நான் கிளம்பப் போகிறேன் என் தந்தை இருக்கும் இடத்திற்கு. இனி நீதான் அவருடன் தனிமையில் இருக்கப் போகிறாய். அதனால் நான் நடந்து கொண்டது போல் நீயும் நடந்து கொள் என்றாள் ரங்கபதாகாதேவி. அதாவது அதிகமாக அவருக்கு இடம் கொடுத்து விடாதே. அவரது கூரிய அறிவு இனி போர்த்துறையில் இருக்க வேண்டும். அதற்காக போர்கள் முடிந்து அவர் நெற்றியில் நீயும் நானும் ராஜதிலகம் இடும் வரை கட்டுப்பாடுடன் இரு. அது அவருக்கு புரிய வேண்டுமே அக்கா. புரியவை. சரி அக்கா, சத்தியம் செய். எப்படி? அவர் சத்தியம் செய்ய சொன்னானால் எப்படி செய்வாய்? இப்படி செய்வேன் என்று மைவிழி தன் இதழ்களை ரங்கப்பதாகா தேவியின் அழகிய கன்னத்தில் புதைத்தாள். வேறு முறையும் இருக்கிறது என்று வாயிற்படியிலிருந்து வந்த குரல் இருவரையும் திகைத்து திரும்பி பார்க்கச் செய்தது. கதவை லேசாக திறந்து கொண்டு வாயிற்படியில் அருகில் ராஜசிம்ம பல்லவன் இதழ்களில் முறுவலுடன் நின்றிருந்தான்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.